வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சற்று முன் கிடைத்த முக்கிய தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த போஸ்ட் ஆஃப் Sgt எக்ஸாமுடைய அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன சார் அப்படி ஒரு Sgt எக்ஸாமுடைய அறிவிப்பு? தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செஞ்சுரி பில்டிங், பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகம் ரோடு, சென்னை. இதுலேருந்து நமக்கு வந்து அறிவிப்புகள் கொடுத்துட்டாங்க. Applications are invited the secondary grade teachers special rules, Tamil Nadu elementary educational subordinate service ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப் டு பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சிஸு, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, எப்போ எடுக்கிறோம் அப்படின்ற தகவல் இதுங்க. Second grade teachers second grade teachers pay வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுவாயிலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரரூவா வரைக்கும். Tamil Nadu elementary educational subordinate service ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sgt டென்டேட்டிவான வேக்கன்சிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டுங்க. பேக்லாக் வேக்கன்சிஸு முப்பத்தி ஒன்பது. So date of the notification ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாகிய இன்று. Date of the consignment reply application வந்து ஸ்டார்ட் பண்ணுறது பதினாலாம் தேதி ஆன்லைன் மூலமாக. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் பதினைந்து மூன்று. எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு தான், ஓகேங்களா? டென்டேட்டிவான டேட் தான் இருபத்தி மூன்று ஆறு, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக்லாக் வேக்கன்சிஸு தமிழில் பத்தொம்போது, பேக்லாக் வேக்கன்சிஸு மைனாரிட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜில் இருபது. ஸோ கரண்ட் வேக்கன்சிஸ் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டுங்க. ஸோ மீதி எல்லாமே மற்ற டிபார்ட்மெண்ட்டுடைய வேக்கன்சிஸுங்க. So current vacancies minority vacancies Telugu, உருதுக்கு தனி, கன்னடாவுக்கு தனி. ஸோ இந்த மாதிரி வேக்கன்சிஸ் எல்லாமே அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிசபிள் அந்த டிஃபரன்ஷியல் ஏபிள்டு அந்த மாதிரி தனித்தனி கேட்டகரியாக வேக்கன்சிஸ் எல்லாமே அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வெர்டிக்கல் ரிசர்வேஷனை இவங்க ஃபாலோ பண்ணுவோம். அறுபத்தி ஒன்பது percent communal reservation followed as per the rules, ஓகேங்களா? ஸோ வெர்டிக்கல் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு போடுவோம். ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ஃபார் உமன் ஐம்பது பர்சன்டேஜ், ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்தால் இருபது பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் பிஎஸ்டிஎம் எல்லாமே ரெடியாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அப்ளை பண்ணுற டேட்ஸ் எல்லாமே நமக்கு வந்தாச்சு. ஸோ குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸோடைய நாம்ஸ் பிரகாரம் ஏஜ் லிமிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஹையர் செகண்டரி ஐம்பது சதவீதம் மார்க்கு, டிப்ளமோ எஜுகேஷன், ஓகேங்களா? ஹையர் செகண்டரி இல்லைனா அதுக்கு ஈக்குவலானது நாற்பத்தஞ்சு mark, two years diploma. So அதுக்கு ஏற்ற மாதிரி graduation, two years diploma elementary education படிச்சிருக்கணும். Pass in Tamil Nadu T N TET paper ஒன்றில் இவங்க பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதுக்கு அப்ளி அப்ளிகபிள் அப்படின்ற தகவலையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஸ்டாண்டர்டான பேட்டர்ன் டென்த்து டுவெல்த்து டிகிரி இது வந்து ஸ்டாண்டர்டான பேட்டர்ன் இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்குவோம். ஏதாவது நீங்கள் ஸ்டாண்டர்ட் அன்ஸ்டாண்டர்ட் பேட்டர்னில் இருந்துச்சுன்னா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டி மினிமம் குவாலிஃபையிங் மார்க், ஓகேங்களா? நூற்றம்பது மார்க்கு, மூன்று மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். பிசி, எம்பிசி, எஸ்சிஎஸ்டி இந்த கேட்டகரிக்கு நாற்பத்தஞ்சு மார்க் வந்து குவாலிஃபிகேஷன் முப்பது பர்சன்டேஜ். ஃபார் ஜென்ரல் கேட்டகரி இருந்தால் நாற்பது பர்சன்டேஜ், அறுபது மார்க் எடுத்திருந்தால் தான் குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த தகவலையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மினிமம் குவாலிஃபிகேஷனு. ஸோ இது பாஸ் பண்ணால் தான் அவங்க எஸ்ஜிடியில் பணி வாய்ப்பு கிடைக்கும். வேக்கன்சிஸ் எல்லாமே டென்டேட்டிவான வேக்கன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிஎஸ்டிஎம் வாங்காதவங்க உடனடியாக வாங்கிக்கோங்க. மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த செகண்ட் போஸ்ட், இந்த கிரேட் போஸ்ட்டுடைய அனௌன்ஸ்மெண்ட் தற்சமயம் வந்தாச்சுங்க. ஸோ இன்று வெளியிடப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க ஏதுவாக பதினாலாம் தேதியிலிருந்து பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வரையில் பத்திரிகையும் கால அவகாசம் கொடுக்குறோம் அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேறு எப்படி தெரிந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.